உங்க வீட்ல எல்லாம் யார் வேலை செய்வா?
மேடு இருப்பாங்க.
நாங்க தான் வேலை செய்யணும். சொல்ல போனா இந்த உலகத்துல எங்க
நான் இந்த மாதிரி எந்த கஷ்டமும் தெரியாம வளர்ந்தேன். என் அம்மா என்ன சின்ன வேலை கூட செய்ய விட்டது. வேணும்னா ஒரு சர்வன்ட் மேட் சேர்த்துக்கலாம்ல.
வேலைக்கு ஆள் எடுக்கலாம்னு சொல்றீங்களா?
இல்லையே. அப்புறம் என்னாச்சு?
நான் இங்க வந்த அடுத்த நாளே அத்தை அவங்கள வேலையை விட்டு நிப்பாட்டிட்டாங்க சொல்லுவாங்க.
அப்படியா? ஏன் அப்படி?
அத்தைய பொறுத்த வரைக்கும் இந்த வீட்ல நான் அப்படி ஒருத்தி தானே.
நீங்க ஒண்ணும் இந்த வீட்ல சும்மா உட்கார்ந்துட்டு இல்லையே. நீங்களும் ஒரு வேலை செஞ்சு வீட்டுக்குன்னு ஒரு ஷேர்.
இருங்க, சும்மா இருங்க. அவங்க உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க. அந்த கோவத்தையும் என்கிட்ட தான் காட்டுவாங்க.
முதல்ல
இப்ப வரைக்கும் என்ன மருமகளா ஏத்துக்க மனசு வரல. ஒரு நாள்
என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
அவங்க சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க.
ஏய் என்னடி, ஏதாவது கல்யாணத்துக்கு அது என்ன கேட்காம நீங்களா ஒரு முடிவு பண்ணுவீங்களா? இது என்ன ஹோட்டலா?
அவர் வந்த உடனே கேட்டு சொல்றேன் அத்தை.
வந்த உடனே ஒண்ணுக்கு ரெண்டா கோல் முட்டணும், அவன் என்ன சத்தம் போடணும், அதானே? எல்லாம் உங்க பையன் பண்ற வேலை தாங்க. நம்ம கேட்காம யாரையும் சாப்பிட கூப்பிட்டுருக்காங்க. இது என்ன
வயசானவங்க வர்றாங்க போல இருக்கு. வீட்டுக்கு கூப்பிட்டு சாப்பாடு போடணும். நான் போனாதான் வீடு சுபிச்சமா இருக்கும்.
ஏன் இது வரைக்கும் வீடு நல்லா இல்லையா?
வாங்க சார், எங்க போறீங்க?
இன்ஸ்பெக்டர் சாரை பார்க்கணும்.
நீங்க?
Excuse me sir.
அதுக்கு என்ன இப்போ?
அது சம்பந்தமா என்ன இன்வெஸ்டிகேஷன் போயிட்டு இருக்கு, என்ன சரி சார், இந்த பொன்னியம்மன் கோயிலை வச்சு தான் அவனுக்கு நான் பணம் கொடுத்தேன்.
சொல்லுவாங்க.
அந்த கோவில் சிசிடிவி கேமரால ரெக்கார்ட் ஆயிருக்கு.
போலீஸுக்கு சொல்லாம நீயா போய் விசாரிக்கிறதுக்கு எதுக்கு ஏன் கம்ப்ளைண்ட் கொடுத்த? அதிகாரம் பண்ணிட்டு இருக்கான், கூட்டு போயா.
தம்பி இங்க வாப்பா. என்ன நீ ஸ்டேஷனுக்கு வந்து ஐயாவுக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டு இருக்க? இது என்ன போலீஸ் ஸ்டேஷனா இல்ல உன் வீடா?
பாதி முடிச்சிட்டாங்க.
அப்ப மீதி அவங்கள வச்சே பிடிக்க சொல்ல வேண்டியதானே?
கொஞ்சம் ட்ரை பண்றோம் சார். கூட கோயிலுக்கு வந்து சிசிடிவி ஃபுட்டேஜ் கேளுங்க சார்.
நீ கூப்பிடும் போதெல்லாம் வர்றதுக்கு நாங்க என்ன நீ வச்ச?
சரிங்க சார். சார் ஃபோன் நம்பர் இருக்கு, ஆனா அவனோட போட்டோ இல்ல. அதுக்கு தான்
அப்புறம் கம்ப்ளைண்ட்ல எழுதாம
இப்பதானே சொல்லிருக்கீங்க கம்ப்ளைண்ட் எழுதி கொடுங்கன்னு.
என்னய்யா இவன் எதுக்கு எடுத்தாலும் திமிரா பேசிக்கிட்டு இருக்க? அவன் கூட எங்கெல்லாம் போன?
எங்கேயும் போல. கோயில வச்சு அட்வான்ஸ் கொடுத்தேன். அவன் வீட்டுக்கு வர வச்சு பத்திரத்தை காட்டினா எல்லாமே கரெக்டா இருக்கு.
டாக்குமெண்ட் ஃபோர்ஜரி எல்லாம் சாதாரண விஷயம். படிச்சிருக்க, இது கூட தெரியாதா உனக்கு?
அவர்கிட்ட போய் வாங்கி எழுது போ.
Sir paper.
என்னைய அன்புடையீர்னு எழுதுற? கல்யாண பத்திரிக்கை அடிக்க போற?
இந்த மாதிரி கம்ப்ளைண்ட்ல
உன் கேஸ பாக்குறது மட்டும்தான் என் வேலையா? கூப்பிடும்போது வா. அடி.
நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் வர போறாங்க.
யாரு? அவரோட கார்ல சவாரிக்கு வந்தவங்க ஒப்பாடெல்லாம் பண்ணி கொடுத்தேன். இப்போ அவங்கள தான் இங்க சாப்பிட கூட்டிட்டு வர போறாரு.
நான் சாப்பாடு ஃப்ரீன்னு ஸ்டார்ட் பண்ணிட்டாரா? ஏதாவது பண்ணணும்னு முத்து நினைக்கிறாரு. இது தப்பா?
பரவாயில்ல ஸ்ருதி,
இது ரெடி பண்ணிட்டு சொல்லுங்க.
அப்பா.
ஏண்டா என்ன இன்னைக்கு வேலை இல்லையா?
அதுதான் இங்க செஞ்சிட போறா.
இருந்தாலும் அண்ணி சமைக்கிற மாதிரி வருமாமா?
இப்ப ரிட்டையர் ஆயிட்டார்.
அப்படியா? ரொம்ப நல்லது.
இது என் சம்சாரம் பேர் வித்யா.
வணக்கம்.
உட்காருங்க சார்.
எல்லாம் ஒண்ணும் இல்லைங்க. முத்து சொன்னா வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்க.
இந்த ஊர்ல எங்களுக்கு அவ்வளவா எதுவும் தெரியும்.
தகப்பனுக்கு எப்படி பிள்ளைங்க பாசமா செய்வாங்களோ அது மாதிரி கூட.
மீனா வந்துட்டாங்க.
வாங்க வாங்க. வணக்கம்.
வணக்கம்.
வாமா.
தாம்பூல தட்டு நட்டோ.
முத்து கூட சொன்னா உங்களுக்கு 60 வயசு ஆகுதுன்னு. வாழ்த்துக்கள். விஜயா வா.
நீங்க உங்களோட 3 பேர்னு சொன்னீங்கல்ல?
ஆமா சார். பா மனோஜங்கப்பா.
வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கீங்கன்னு முத்து சொன்னா. எந்த நாட்டுல இருந்துங்க?
பா அவங்க நம்ம
மலேசியாவா? எங்க மூத்த மருமகளும் மலேசியா தான். என் மருமக பெரிய கோடீஸ்வரி. அவங்க அப்பா மலேசியால
பெட்டியில இருக்கும். உங்க மருமக அங்க எங்க இருக்காங்க?
ஸ்ருதி, அது என்னது?
அது பெட்ரோனஸ் டவர்.
அதான்.
ஓ
அப்படிங்களா? இருங்க, நான் என் மருமகளை கூப்பிடுறேன். டேய் தள்ளுடா. நீங்க மலேசியால இருந்து வந்திருக்கீங்கன்னு தெரிஞ்சா ரொம்ப சந்தோஷப்படுவா.
ஆமாமா, அவங்க அவங்க ஊர்க்காரர்.
ஐயோ, இவங்க தான் மீனா சொன்ன கெஸ்டா?
இத வந்துருவாங்க.
தம்பி, நீங்க செஃப் இல்ல?
ஆமா சார். ஆனா இந்த வீட்ல பெஸ்டா சமைக்க எனக்கு கூட கேட்டரிங் முடிச்ச டைம்ல மலேசியால ஒரு ஹோட்டல்ல இன்டர்னா ஒர்க் பண்ண ஆஃபர் கிடைச்சது.
அப்படியா? சொல்லவே இல்லை. ஹோட்டல் ஆரம்பிச்சிடலாம்டா. சாருக்கு அங்க நிறைய பேர் வேண்டப்பட்டவங்க இருக்காங்க. என்ன சார்?
ஏய் ரோகிணி, வா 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 வா. ஓ ஊர்ல இருந்தா வந்திருக்காங்க, மலேசியால இருந்து. பல்லு வலியா?
இல்லம்மா ரோகிணி.
ஆண்டி, டாக்டர் போக போகணும்.
ஓ, ஹாஸ்பிட்டல் போகணுமா? வீடு எங்க இருக்கு? வீடு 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 எங்க இருக்கு?
மலேசியால எந்த இடம்மா? உங்க அப்பா பிசினஸ் ஹோட்டல் பேர் என்ன?
திரு கூட்டிட்டு போயிட்டு வா. நீ போயிட்டு வாம்மா. நில்லுமா.
ரோகிணி, நான் வேணா வரேம்மா கூட. ஏய், நீ என்ன
இந்த பல்ல ரிமூவ் பண்ணும்.
இல்ல டாக்டர், நான் அப்புறமா வரேன். நான் இப்ப அர்ஜென்ட்டா போகணும்.